எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுகிறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய 40 ஆண்டு கால போராட்டம் வந்து வன்னியர்களுக்கான தனி உள் இடஒதுக்கீடு. அதாவது வெங்கடாசல நாயக்கர் மற்றும் பெரியாரியவாதிகள் எல்லாம் பலர் வந்து சமூக நீதி அப்படின்ற ஒரு சொல்லாடலை பயன்படுத்தியிருப்பாங்க இந்த பெரும் தலைவர்கள் எல்லாம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா பெரியாருக்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரியாராக வெங்கடாசல நாயக்கர் அப்படின்ற ஒருவர் வந்து இருந்தார். அத்திப்பாக்கத்தை சார்ந்தவர் அவர். அவருடைய சித்தாந்தங்களை தான் வந்து பார்த்தீங்கன்னா பெரியாரும் வந்து கையில் எடுத்தார். அதில் மிக முக்கியமான ஒரு விஷயம் சமூக நீதி. சமூக நீதி அப்படின்னா அந்தந்த மக்கள் தொகைக்கேற்ப அந்த மக்களுக்கான இடஒதுக்கீடுகளை அந்த மக்களுக்கு பிரித்து கொடுக்கறதுக்கு பேர் தான் சமூக நீதி. எல்லா இடத்துலையும் அது கல்வி, வேலைவாய்ப்பு, இதர எல்லா விஷயத்திலையும் அந்தந்த மக்கள் தொகை எவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்களோ அதற்கேற்ற வந்து பார்த்தீங்கன்னா சமூக நீதியை அனைத்து விதத்திலையும் வந்து பிரித்து கொடுக்கறது தான் சமூக நீதியாக சொல்லப்படுது. அதோடைய விஷயமாகத்தான் மருத்துவர் ஐயா அவர்களும் வந்து 1980களில் வந்து வன்னியர்களை ஒன்று திரட்டி பல சங்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்து வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய பல தலைவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்ந்து 1980களில் வந்து பார்த்தீங்கன்னா மாபெரும் ஒரு முன்னெடுத்தாங்க. அதற்கு பிற்பாடு வந்து 1987களில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்தது. 7 நாள் சாலை மறியல் போராட்டம். அந்த சாலை மறியல் போராட்டத்தில் 21 உயிர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் வந்து வன்னியர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டார்கள். வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய தாய்மார்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாலி அறுத்தாங்க. எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா வழக்குகளை வந்து இந்த சமூகம் சந்திச்சிருக்கு. ஏகப்பட்ட பிரச்சனைகளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகம் வந்து இடஒதுக்கீடுக்காக உயிரை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணல. பலர் வந்து குண்டடிப்பட்டாங்க, பலர் வந்து பார்த்தீங்கன்னா கால் இழந்தாங்க, பலர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கை இழந்தாங்க, பலர் வந்து வழக்குகளை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கினாங்க. இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகளை வந்து பார்த்தீங்கன்னா வன்னியகுல சத்திரிய சமூகம் வந்து தமிழகத்துல மிகப்பெரியதாக வந்து வாங்கியிருக்கு. இப்படியாப்பட்ட ஒரு பெரும் சம்பவத்தை வந்து பார்த்தீங்கன்னா கையில வச்சுக்கிட்டு தான் வன்னியர்கள் வந்து தொடர்ச்சியாக, குறிப்பாக வந்து பாமகவை சார்ந்த மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து தொடர்ச்சியாக வன்னியர்களுக்கான உள் இடஒதுக்கீடு அப்படின்ற ஒரு பிரதித்துவம் கிடைத்தே தீரணும், சமூக நீதிக்கான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு கிடைத்தே தீரணும் அப்படின்னு மிகப்பெரியதாக வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. வன்னியர்களுக்கு மட்டும் கிடையாது, அந்தந்த மக்களுக்கான அந்தந்த மக்கள் தொகைக்கேற்ப சமூக நீதியை வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சு கொடுக்கணும், அந்த மக்களுக்கான சமூக நீதி சரியான முறையில போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறாரு. அப்படியாப்பட்ட ஒரு விஷயத்தை தான் எம்பிசி அப்படின்ற இடஒதுக்கீடு, அதாவது வன்னியர்கள் உயிர் நீத்து 108 சாதிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி கொடுத்த விஷயம்தான் எம்பிசி. அந்த மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ரிசர்வேஷன்ல வன்னியர்கள் முதற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா எந்த விஷயமும் அனுபவிக்காம, எந்த ஒரு சங்கடமும் வந்து பார்த்தீங்கன்னா அனுபவிக்காம, எந்த ஒரு போராட்டத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா பங்கு கொள்ளாம 107 சமூகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தானா வந்து ஒட்டிக்கிட்டாங்க. அதுல கலைஞர் அவர்களுடைய சமூகத்தை சார்ந்தும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. அவங்கெல்லாம் எந்த போராட்டமும் பண்ணது கிடையாது, எந்த விஷயமும் பண்ணது கிடையாது, யாரும் எதையுமே பண்ணது கிடையாது. 107 சமூகங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா சில சமூகங்கள், குறிப்பிட்டு சில ஜாதிகள் இருக்காங்க. அவர்கள் மட்டும்தான் சாலை மறியல் போராட்டத்துல வன்னியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில உதவிகளை வந்து செஞ்சாங்க. அதுல பெரும்பகுதியாக பல சாதிகள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே பண்ணல. அப்படியாப்பட்ட ஒரு விஷயத்துல 107 சாதிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் உயிர் நீத்து வாங்கி கொடுத்த இடஒதுக்கீடு வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்காக சரியாக பயன்படலை அப்படின்னு சொல்லிட்டு தான் கடந்த அதிமுக தரப்புல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கான 10.5% வந்து கொடுக்கப்பட்டது. அந்த 10.5% வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடுக்கான விஷயமா அப்படின்னு பார்த்தா கிடையாது. வன்னியர்களுடைய மக்கள் தொகை அப்படின்றது குறைந்தபட்சமாக 14% இருந்து 18% வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்துல இருக்கும். அவ்வளோ சதவீதம் மக்கள் தொகை கொண்ட இந்த சமூகம் வெறும் 10.5% வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொண்டது. அதற்கு பிற்பாடு வந்து பார்த்தீங்கன்னா சில சமூகங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து கொடுக்கப்பட்டது. அந்த பிரிச்சு கொடுத்த விஷயத்துல குறிப்பாக தென் தமிழகத்தை சார்ந்த முக்குலத்தோர் அப்படின்னு சொல்லப்படுகின்ற 3 சாதிகள் இருக்காங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா கள்ளர், மறவர் வந்து பார்த்தீங்கன்னா அகமுடையார். இந்த 3 சமூகங்களும் தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு எதிரான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை, வன்மத்தை விதைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது விக்கிரவாண்டி பக்கத்துல வந்து விழுப்புரத்துல வந்து ஒரு ரோட் ஷோ வந்து எடப்பாடி அவர்கள் வந்து கலந்துகிட்டாங்க. அந்த எடப்பாடி அவர்கள் கலந்துகிட்டு அதிமுக மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் நாங்க வரப்போறோம் அப்படின்ற விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது அங்க கூட்டத்துல வந்து பார்த்தீங்கன்னா பலர் வந்து கேள்வி கேட்டாங்க. என்ன அப்படின்னா, ஐயா எடப்பாடி ஐயா வந்து பார்த்தீங்கன்னா வன்னியருடைய 10.5% வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து பார்த்தீங்கன்னா முன்வைக்கும் போது, கவலைப்படாதீங்க, நான் தானே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தேன், கண்டிப்பா நான் வந்தேன் அப்படின்னா கொடுப்பேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி தான் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கான பிரதிநிதித்துவம் கொடுக்கப்படும். புரியுதுங்களா? அது 10.5% இருந்தாலும் சரி, அதற்கு கம்மியா இருந்தாலும் சரி, இல்லை அதுக்கு அதிகமா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தலையா எண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா சமூக நீதியை கொடுக்கப்படும் அப்படின்ற ஒரு சூழல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நிகழ்ந்திருக்கு. அப்படியாப்பட்ட ஒரு விஷயத்தை தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரோட் ஷோவில் வந்து சொன்னார். இந்த விஷயத்தை பார்த்த முக்குலத்தோர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற சில சமூகத்தை சார்ந்தவர்கள், குறிப்பா கள்ளர், மறவர், அகமுடையர் இந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் சிவகங்கை மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு ஒட்டி வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, வன்னியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி வந்து 10.5% வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறோம்னு சொல்றாரு, அதை ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்ற விஷயத்தையும், எடப்பாடி அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிரான ஒரு வன்மத்தையும், வன்னியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிரான ஒரு வன்மத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா காட்டுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு ஒட்டியிருக்காங்க. நான் என்ன கேட்கறேன் அப்படின்னா, நீங்க எந்த உயிரையும் வந்து பார்த்தீங்கன்னா இழக்கலை, எந்த ஒரு வந்து பார்த்தீங்கன்னா போராட்டமும் பண்ணலை. எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு கொடுங்க அப்படின்னு கூட நீங்க எந்த இடத்துலையும் போராடலை, இன்னைக்கு வரைக்கும் போராடலை. ஆனா கேட்டா நாங்கெல்லாம் வீரம் விளைந்த வந்து பார்த்தீங்கன்னா மக்கள், நாங்கெல்லாம் வீரம் அப்படியே அருவாவை தூக்கிட்டுனா அதை பண்ணிட்டுனா இதை பண்ணிட்டுனா வந்து பார்த்தீங்கன்னா சினிமாக்கள் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா வாயில வாய்ச்சவடால் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டுற சமூகத்தை சார்ந்தவர்களே, நீங்க ரோட்ல இறங்கி போராடணும். புரியுதுங்களா? உங்களுக்கான உங்க மக்களுக்கான சமூக நீதி தேவைப்படுது, உங்க மக்களுக்கான இடஒதுக்கீடு தேவைப்படுது. எங்க மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க, அந்த மக்களுக்கான சரியான வந்து பார்த்தீங்கன்னா பிரதித்துவம் எங்களுக்கு வேணும் அப்படின்னா ரோட்டில் இறங்கி வந்து பார்த்தீங்கன்னா போராடணும். எப்படி ரோட்டில் இறங்கி வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற அரசாங்கத்தை எதிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா போராடணும். போராட்டம் பண்ணி வழக்கு வாங்கி உயிர்களை நீத்து எல்லாத்தையும் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கெல்லாம் நிக்கணும். அப்படி பண்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் துப்பு இல்லை, திறமை இல்லை, திறனி இல்லை, முதல்ல தைரியம் கிடையாது. ஆனா வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம், எல்லாமே பண்ணியிருக்கோம், உயிர்களை இழந்திருக்கோம். என் வீட்டு தாய்மார்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாலியை வந்து பார்த்தீங்கன்னா இழந்திருக்காங்க. எத்தனையோ வன்னியர்களுடைய வாழ்வாதாரம் வந்து பார்த்தீங்கன்னா சிதைக்கப்பட்டதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1980 மற்றும் 87களில் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் செஞ்சிருக்கும். வன்னியர்கள் சும்மா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துல ஒவ்வொரு முறையும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடுக்காக வந்து நாங்கள் அவ்வளோ தூரம் போராட்டங்களை அறிவிச்சிருக்கிறோம். அவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா பாமக வன்னியர் சங்கம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் போராட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா முன்னெடுத்திருக்கு. ஆனால் இப்படியாப்பட்ட குட்டி குட்டி அமைப்புகளை வச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சில சமூகத்தை சார்ந்தவர்கள், குறிப்பாக வந்து முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவர்கள், நீங்க ரோட்ல இறங்கி போராடணும். நீங்கெல்லாம் வீரமானவங்க, எங்களுக்கு வீரம் வந்து பார்த்தீங்கன்னா தலைக்கேறி இருக்குது, மண்டைக்கேறி இருக்குது, நாங்க தான் வீரத்திலே வந்து பார்த்தீங்கன்னா விளைஞ்சவங்க அப்படின்னு சினிமாக்கள் மூலம் டயலாக்கை வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்கிற இந்த சமூகம் ரோட்டில் இறங்கி போராடணும். உங்களுக்கான சமூக நீதி தேவை அப்படின்னா அடுத்தவனுக்கு ஏன் கொடுக்குற அப்படின்னு கேட்கக்கூடாது. எனக்கு நீ சமூக நீதி கொடுக்கல அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா போராட்டம் பண்ணணும். அதற்கு தைரியம் இல்லை அப்படின்னா இப்படியாப்பட்ட போஸ்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிறதுக்கு மிக மிக கேவலமா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு அப்படின்னு இந்த நேரத்தில் நாங்கள் வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் சார்பாக சொல்லிக்க வந்து பார்த்தீங்கன்னா கடமைப்பட்டிருக்கோம். நாங்கள் எந்த இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த சமூகத்துடைய இடஒதுக்கீடை வந்து பார்த்தீங்கன்னா பறித்து வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வாழணும் அப்படின்னு ஒருபோதுமே வந்து பார்த்தீங்கன்னா வன்னியகுல சத்திரிய சமூகத்தை சார்ந்தவர்கள் நினைச்சது கிடையாது, எப்பொழுதுமே நினைக்கிறதும் கிடையாது. ஆனா நீங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 107 சமூகத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்த இந்த சமூகத்தை பற்றியோ, இந்த சமூகத்தோடைய இடஒதுக்கீடு பற்றியோ, இந்த மக்களுடைய நிலையை பற்றியோ எதையுமே புரிந்து கொள்ளாமல் உங்களுடைய சுயநலத்துக்காக எங்களுடைய இடஒதுக்கீடை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்க்கிற ஒரு வேலைகளை தான் 2026 திமுக அரசு வந்த பின்னாடி இவ்வளோ பெரிய வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. புரியுதுங்களா? இதையெல்லாம் நாங்கள்லாம் பொறுத்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கெல்லாம் கடந்து போயிட்டு இருக்கோம். நாங்கள் ஏதாவது பேசணும் அப்படின்னா சமூகங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை வரும், எதுக்கு நம்ம இதெல்லாம் தேவை கிடையாது அப்படின்னு வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தலையை சாய்ச்சிட்டு போயிட்டு இருக்கோம். ஆனால் இது ஒரு அளவுக்கு தான், அந்த அளவுக்கு மீறிச்சு அப்படின்னா நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பேச வேண்டிய நிலையை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்திட வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கிறோம். மீண்டும் மீண்டும் சொல்றோம், உங்களுக்கு தைரியமோ திறனையோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆண்மையோ இருந்தா நீங்க ரோட்டில் இறங்கி எங்கள் சமூகத்துக்கான இடஒதுக்கீடு கொடுத்தே தீரணும் அப்படின்னு திமுகவோட சட்டையை பிடிச்சுக்கிட்டு தைரியம் இருந்தா கேளு. புரியுதா இல்லையா? தைரியம் கிடையாது, எனக்கு ஆண்மை கிடையாது, எனக்கு எதுவுமே கிடையாது அப்படின்னா ஓரமா நின்று வேடிக்கை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, புரியுதுங்களா? இங்க ஆண்மை உள்ள வந்து பார்த்தீங்கன்னா வன்னியகுல சத்திரிய சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 21 உயிர்களை கொடுத்துருக்கோம், புரியுதுங்களா? பல லட்சம் வழக்குகளை வாங்கியிருக்கோம், பல போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறோம். 40 ஆண்டு காலமாக வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகம் வந்து இடஒதுக்கீடுக்காக பல உயிர்களை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா போராட்ட காலத்துல நின்றுட்டு இருக்கு, புரியுதுங்களா? அப்படியாப்பட்ட வேலையை செய்யற எங்களை வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய இடஒதுக்கீடை கேட்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கோ அதை கொடுப்பேன்னு சொல்ற வந்து பார்த்தீங்கன்னா யாரையும் வந்து பார்த்தீங்கன்னா அவமானப்படுத்துறதுக்கோ வன்மத்தின் வாயிலாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள கேலி செய்வதற்கோ ஒருபோதுமே வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட அந்த சமூகங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறோம். உங்களுடைய சமூக நீதியை நீங்க தான் பெறணும், நீங்க தான் வாங்கணும், நீங்க தான் ரோட்டில் இறங்கணும், நீங்க தான் போராடணும், புரியுதுங்களா? எவனாவது போராடுவான், எவனாவது வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டில் இறங்குவான், எவனாவது வந்து பார்த்தீங்கன்னா குண்டடிப்பட்டு சாவான், எவனுடைய தாலியாவது வந்து பார்த்தீங்கன்னா அறுக்கப்படும், எவனாவது வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயாவது பண்ணிட்டு இருப்பான். நம்ம வீட்டில் உக்காந்துக்கிட்டு வீரம் பேசிக்கிட்டு அதை பண்ணிக்கிட்டு இதை பண்ணிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா 4 போலீஸை பார்த்தா வந்து பார்த்தீங்கன்னா முண்டி அடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டில் ஓடுற கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கிடையாதுன்றத எல்லாரும் புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? ஏன்னா எங்களுக்கான சமூக நீதியை நாங்கள் பெற்றே தீர்வோம், புரியுதுங்களா? அது எவன் தடுத்தாலும் சரி, எவன் என்ன விஷயம் பண்ணாலும் சரி, எங்களுக்கான சமூக நீதியை எங்களுக்கான இடஒதுக்கீடை நாங்கள் பெற்றே தீர்வோம். உங்களால் முடிஞ்ச நீங்க உங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடை வாங்கணும். உங்க மக்களுக்கான, உங்கள் மக்களுடைய அந்த நிலைக்கான, உங்கள் மக்களுடைய மக்கள் தொகைக்கேற்ப இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னா ரோட்டில் இறங்கி போராடு, புரியுதுங்களா? எங்களோட சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா போராடு, நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கை கொடுக்குறோம். ஒட்டுமொத்தமாக சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா போராடி அனைத்து சமூகத்துக்கான சமூக நீதியை இங்க கொடுப்போம். அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துப்போ திறனையோ தைரியமோ ஆண்மையோ கிடையாது அப்படின்னா வன்னியர்களுடைய 10.5% பற்றி பேசுவதற்கு தமிழகத்துல எந்த சமூகத்திற்கும் வந்து பார்த்தீங்கன்னா அருகதை கிடையாது அப்படின்னு மீண்டும் மீண்டும் வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் சார்பாக நாங்க சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்தொரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.